அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே. அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே. கண் நிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கு தேன் நிலவில் ஆசை இல்லையா? கண் நிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலிக்கு தேன் நிலவில் ஆசை இல்லையா? காதல் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா, இல்லை காத்து காத்து நின்றதுதான் மீதமாகுமா? பாட்டு பாடவா பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா பறந்து செல்லவா? பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா? பாட்டு பாடவா பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா பறந்து செல்லவா?